ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது, இப்போ ரீசெண்டாக நான் கோவில்பட்டி இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் வரையும் நான் போயிட்டு வந்திருந்தேன். ஸோ நான் போயிட்டு நான் ரிட்டர்ன் ஆனது வந்து பார்த்தீங்கன்னா 4th நான் மார்னிங் வந்து நான் ரிட்டர்ன் ஆகிட்டேன். ஸோ அந்த 2 டேஸ் வந்து நான் இங்கே இல்லாதப்ப பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, உடம்பு ரொம்ப முடியாமல் போயிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 1 வீக் வந்து ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டாலும் வரவே இல்லை. அவங்க வீட்டிலே வந்து ஏதாவது போட்டு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணலாம், ஸோ மாத்திரை வாங்கிட்டு வா, அதுக்கப்புறம் சோடா வாங்கிட்டு வா, ஜூஸ் வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டு இப்படியே வந்து குடிச்சிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டு வைத்தியமெல்லாம் செட் ஆகலை. நான் வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா மல்டி விட்டமின் டேப்லெட்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சில டேப்லெட்ஸ்லாம் நான் வச்சுருப்பேன் எப்பயுமே ஸ்டாக்கு. அது வந்து கொடுத்து பார்த்தேன். அவங்களுக்கு கொஞ்சம் ஃபீவர் வந்து குறைஞ்சிது. ரொம்ப ஹை ஃபீவராக இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து லோ கிரேட் ஃபீவர் வரையும் வந்துடுச்சு. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த ஃபுட் ஸ்வெல்லிங் வந்து அதிகமாகிடுச்சு. அது வந்து பார்த்தீங்கன்னா எடிமான்னு சொல்லுவாங்க. அந்த ஃபுட் ஸ்வெல்லிங் வந்து அதிகமாகிக்கிட்டே இருந்தது. அதே மாதிரி அப்டோமன் ஸ்வெல்லிங் வந்து அதிகமாகிக்கிட்டே இருந்தது. ஸோ இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்க இருக்க பார்த்தீங்கன்னா நான் எவ்வளோ ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டாலும் அவங்க வரவே இல்லை. ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சீரியஸ் ஆகிக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே புரிஞ்சுது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அவங்களால வந்து பாத்ரூம் டாய்லெட்லாம் போக முடியல போல். ஆனால் அவங்க கரெக்டாக எனக்கு வந்து தெரியப்படுத்தலை. நான் கேட்க கேட்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நான் போய்கிட்டு தான் இருக்கேன், போய்கிட்டு தான் இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து மல்லு கட்டிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ கடைசியாக பார்த்தீங்கன்னா ஸோ 11ஆம் தேதி வந்து 10ஆம் தேதின்னு நினைக்கிறேன், 10ஆம் தேதி ஆம்புலன்ஸ் புக் பண்ணி அது கடைசியாக வந்து வரமாட்டேன், அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க அடம் பிடிச்சதுனால நான் கேன்சல் பண்ணிட்டேன். மறுபடியும் பார்த்தீங்கன்னா 12th morning வந்து நான் ஆம்புலன்ஸ் புக் பண்ணி இங்கே எங்கள் வீட்டு வேப்பம்பட்டிலேருந்து திருவள்ளூருக்கு வந்து நாங்கள் போயிருந்தோம். ஸோ திருவள்ளூரில் எல்லாத்தையுமே பார்த்துட்டு இங்கே வந்து யூரோலஜி டாக்டர்லாம் இல்லை, நீங்கள் ஆல்ரெடி கேன்சர் ட்ரீட்மெண்ட்லாம் ராஜீவ்காந்தி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் பண்ணதுனால நாங்கள் இங்கேருந்து நாங்கள் அனுப்பி வைக்கிறோம், நீங்கள் அங்கே போயிட்டு நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க, அதுதான் உங்களுக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு திருவள்ளூரில் ஒரு ஹாஃப் டே இருந்தோம் 12th அன்னைக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க மூலமாகவே ரெக்வஸ்ட் பண்ணதுனால ஆம்புலன்ஸ் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அந்த ஆம்புலன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா RGGH வரையுமே போயாச்சு. அதுக்கப்புறம் அங்கே வந்து எமர்ஜென்சி வார்டில் வந்து சேர்க்குறாங்க. ஸோ சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாம் ப்ரொசீஜர்னு பார்க்குறாங்க. ஸோ பார்த்துட்டு ஸோ காம்ப்ளெக்சிட்டி வந்து ஹெவியாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க ஃபில் பண்ணி அதுக்கப்புறம் டக்கு டக்குன்னு என்ன பண்ணணுமோ அவங்க வந்து அதை வந்து ஸ்டெப் எடுக்கிறாங்க. அங்கேருந்து அந்த எமர்ஜென்சி வார்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் மெடிசன் வார்டுக்கு வந்து மாற்றுறாங்க. அது மாற்றினதுக்கப்புறம் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 3 டேஸ் கிட்ட இருந்தோம்னு நினைக்கிறேன். ஸோ 3-4 டேஸ் வந்து இருந்தோம். அதுக்கப்புறம் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த பிளட் டெஸ்ட்டு நார்மலாக மற்றதெல்லாமே பார்த்தீங்கன்னா சரி பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ரேடியேஷன் ஆன்காலஜிக்கு வந்து மாற்றி விட்டாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு வந்து ரேடியேஷன் ட்ரீட்மெண்ட் வந்து கொடுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வந்து வீட்டுக்கும் வந்தாச்சு. ஸோ நான் அங்கே ஹாஸ்பிட்டல் இருந்தப்போ எடுத்த வீடியோஸ் எல்லாம் தான் நான் இப்போ வந்து போட்டு காமிக்கலான்னு இருக்கேன். ஸோ முழுக்க பாருங்கள். ஸோ எங்கள் அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எண்டோமெட்ரியமில் வந்து கேன்சர் வந்து பரவி இருக்குது. ஆக்சுவலாக 2018 வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஹிஸ்டரெக்டமின்னு பண்ணாங்க. ஹிஸ்டரெக்டமின்றது என்னென்னா கர்ப்பப்பை ரிமூவ் பண்ணுற ஒரு ஆப்ரேஷன். அந்த ஆப்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வெஸ்ட் மாம்பலத்தில் இருக்க பப்ளிக் ஹெல்த் சென்டரில் வந்து பண்ணியிருந்தோம். அங்கே வந்து நாங்கள் காசு கட்டி தான் பண்ணியிருந்தோம். ஆனால் அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் அவங்க ரேடியேஷன் எதுவும் சஜஸ்ட் பண்ணலை.
ஒருவேளை அப்பயே வந்து ஒரு 4 to 5 sitting radiation வந்து கொடுத்துருந்தா இப்போ இந்த கேன்சர் வந்து பரவி இருக்காதுன்னு சொல்லிட்டு இங்கே ஜிஹெச்சில் இருக்க அந்த டாக்டர்ஸ்லாம் சொல்கிறாங்க. பட் அது எந்த அளவுக்கு வந்து அது முன்னாடி அவங்க ப்ரிஃபர் பண்ணாங்களா இல்லைனா வந்து மிஸ்கம்யூனிகேட் ஆச்சாதுன்றதுன்னு தெரியல. பட் இது வந்து 100ல் வெரி ரேர் கேசஸ் தான் இந்த மாதிரிலாம் ஸ்ப்ரெட் ஆக விடுவாங்க. மற்றவங்களாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் இந்த ரேடியேஷன் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டா அது வந்து சரியாயிடும், நீங்கள் வந்து இவ்வளோ தூரம் வளர விட்டுருக்கக்கூடாது. பட் இப்போ வந்து உங்கள் அம்மாவுக்கு கேன்சர் வந்து 4th ஸ்டேஜில் இருக்குது. அது ஆல்ரெடி ஒரு 1.5 இயர்ஸ் பிஃபோரே பார்த்தீங்கன்னா அந்த கேன்சர் வந்து உள்ளுக்குள்ளே நல்லா பரவி அந்த லங்ஸ் வரையுமே பார்த்தீங்கன்னா மெட்டஸ்டசிஸ் ஆயிருக்கு, அதாவது நல்லா பரவி இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா அது பிரச்சனை தான் சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த வாட்டி இப்போ ஜிஹெச்சில் போய் அட்மிட் பண்ணதுக்கப்புறம் எங்களுக்கு என்ன தெரிய வந்ததுன்னா, அவங்களுக்கு இப்போ வந்து பாத்ரூம் தான் போக முடியாமல் இருந்தது. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு கத்தீட்டர்லாம் கூட போட முடியும். அதுவுமே பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணி பார்த்தாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து அந்த செல் குரோத் வந்து இருக்குது. அவங்களுக்கு அந்த பாத்ரூம்க்கு கூட கத்தீட்டர் போட முடியல, ரொம்ப ட்ரை பண்ணி பார்த்தாங்க, முடியல. ஈவன் அந்த ஸ்டூல், அதாவது டாய்லெட் கூட பார்த்தீங்கன்னா அவங்களால போக முடிய மாட்டேங்குது. அதுக்கு என்ன ரீசன் சொல்லிட்டு அவங்க சிடி ஸ்கேன்லாம் எடுக்க சொன்னாங்க. ஃபஸ்ட்டு போனதுக்கு நம்ம பே பண்ணி தான் நம்ம சிடி ஸ்கேன்லாம் எடுக்கணும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா சிடி அப்டமன், அதுக்கப்புறம் சிடி அந்த செஸ்ட் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா எடுக்க சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி சிடிக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா 500 ரூபாய் 500 ரூபாய் கட்டுற மாதிரி வரும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் கொடுத்துட்டு நம்ம கேஷ் தான் கொடுக்கணும். யூபிஐ பேமெண்ட்லாம் அக்செப்டட் கிடையாது, கார்ட்ஸ் கூட அக்செப்டட் கிடையாது. ஜிஹெச்சை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா எல்லாமே நீங்கள் கேஷில் தான் டீல் பண்ணுற மாதிரி வருது. அதனால நீங்கள் வந்து எனஃப் கேஷ் வந்து வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து எமர்ஜென்சிக்கு வந்து உதவும். இல்லைனா அவங்க கண்டிப்பாக அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி அந்த சிடி ஸ்கேன்ஸ் எல்லாம் கூட எடுக்கிறதுக்கு க்யூவில் நிற்கணும். இவங்க அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட நடக்க முடியாது. ஸோ படுக்கையிலேயே தான் இருந்தாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா அந்த வண்டியிலேயே தான் நம்ம அந்த ஸ்ட்ரெச்சர்லேயே தான் தள்ளிட்டு போகிற மாதிரி இருந்தது. அந்த ஸ்ட்ரெச்சரில் தள்ளிட்டு போகிறதுக்கு ஒருத்தராலாம் முடியாது. அதுக்கு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து லேபர் இருப்பாங்க. அந்த லேபரோட தான் நம்ம போகணும் வரணும். அப்படி இல்லாமல் நமக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. அந்த லேபர் என்ன கேட்பாங்கன்னா அது ஒவ்வொரு தடவையும் கூட்டிகிட்டு போகிறதுக்கும் வரத்துக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு 100 ரூபாய் வந்து கேட்டு வாங்கிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஜிஹெச்னு சொல்லுவோமே தவிர அங்கே ஏகப்பட்ட இதர செலவுகள் வந்து இருக்க தான் செய்யுது. முக்கியமாக அங்கே சாப்பாட்டுக்கெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா அங்கே ப்ரொவைட் பண்ணுற சாப்பாடு அந்த அளவுக்கு வந்து செட் ஆகாது. நான் கூட அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுடுறேன். ஆனால் பேஷண்ட் எங்கள் அம்மாலாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அதில் ஒரு சிலது மட்டும்தான் சாப்பிட்றாங்க. சுண்டல் சாப்பிட்றாங்க, தயிர் சாதம் சாப்பிட்றாங்க. மற்றபடி இந்த இட்லி எல்லாம் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே இல்லை. பொங்கல் எல்லாம் கூட கொடுப்பாங்க, அது கூட கொஞ்சம் சாப்பிட்றாங்க. அது மிச்சம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் தான் நிறைய சாப்பிட்டேன். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க சாப்பாடெல்லாம் வந்து செட் ஆகாது. அங்கே ஆனால் ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணுறாங்க, பட் வேஸ்ட்டு தான். பாலெல்லாம் கூட கொடுக்குறாங்க. அது கூட பார்த்தீங்கன்னா தயிர், இந்த லஸ்ஸி எல்லாம் கொடுக்குறாங்க. ஒரு சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா விரும்பி வந்து சாப்பிட்டாங்க எங்கள் அம்மா. ஆனால் ஒரு சிலதெல்லாம் சாப்பிடல. அதனால் ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா சாப்பாடுக்கும் பார்த்தீங்கன்னா வெளியில் போயிட்டு நம்ம காசு கொடுத்து வாங்குற மாதிரி இருந்தது. அதனால் பார்த்தீங்கன்னா ஜிஹெச்ஆ இருந்தாலும் இதர செலவுகள் எல்லாம் சேர்த்து நிறைய தான் உங்களுக்கு வந்து செலவு ஆகிக்கிட்டே தான் இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா பேஷண்ட்டுக்குன்னே பார்த்தீங்கன்னா இந்த கஞ்சி எல்லாம் கூட கொடுக்குறாங்க. இந்த ராகியில் கஞ்சி எல்லாம் கூட கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் சூப்பு இதை மாதிரிலாம் கூட கொடுக்குறாங்க.
ஒரே ஒரு நாள் மட்டும் பார்த்தீங்கன்னா சப்பாத்தியும் பார்த்தீங்கன்னா கொடுத்துருந்தாங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா டேஸ்டியாக இருந்தது. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கே ஃப்ரீயாக கொடுக்கறது கூட நம்ம வாங்கி அட்ஜஸ்ட் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க, பார்த்துருந்தேன். ஆனால் அது வந்து பிடிக்காம நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 90 to 95% people வந்து அது எல்லாமே வாங்கிட்டு கீழே கொட்டுறது, அதுக்கப்புறம் வெளியில் போயிட்டு காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்றது, இந்த மாதிரி தான் பார்க்க முடியுது. ஸோ இந்த ஜிஹெச் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சென்ட்ரலுக்கு ஆப்போசிட் வந்து இருக்குது, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ தெரியாதவங்களுக்கு நான் இங்கே வந்து தெரியப்படுத்துக்கிறேன். இந்த ஜிஹெச் ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்தீங்கன்னா 356 வருஷமாக வந்து இயங்கிட்டு இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டாக வந்து இருப்பாங்க. ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்க அந்த இதெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சரி பண்ணுறாங்க. ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் பார்த்ததை விட இங்கே எக்மோர் இந்த ஜிஹெச்சில் இதெல்லாம் பார்த்தது தான் எங்கள் அம்மாவுக்கு வந்து செட் ஆயிருக்கு. ஸோ அவங்களுக்கு 4th stage cancer already பார்த்தீங்கன்னா 1.5 இயர்ஸ்க்கு மேலே வந்து சஸ்டெயின் ஆயிருக்காங்க. அந்த அளவுக்கு நான் வந்து கேர் எடுத்து நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதனால தான் இதெல்லாமே சாத்தியமாகுது. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா 4 பேருக்கு ஷேர் பண்ணிக்கிட்டா கண்டிப்பாக அவங்க வீட்லேயும் இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்க இருப்பாங்க இல்லையா? அதனால் அவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இதெல்லாமே வந்து ரொம்ப காஸ்ட்லிலாம் கிடையாது. நம்ம ஜிஹெச்லேயே பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்ல ஒரு எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வச்சுருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஹைடெக்காக தான் இருக்குது. ஸோ வெளியிலலாம் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணால் லட்சக்கணக்கில் செலவாகும். இங்கே வந்து இந்த காப்பீட்டு திட்டம் இருக்கும் இல்லையா, அந்த மருத்துவ காப்பீட்டு திட்டம் மூலமாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இதெல்லாமே வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் வந்து பண்ணி தராங்க. பட் அதுக்கான அலைச்சல், அதுக்கான அந்த ப்ரொசீஜர்ஸ்லாம் நிறையவே இருக்கும். கண்டிப்பாக வந்து அட்டண்டர்ஸ் மஸ்ட்டு. அது வந்து பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கு வந்து லேடி அட்டண்டர் வந்து கேட்பாங்க. எனக்கு வேறு வழி இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒத்துக்கிறாங்க. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா அம்மா வந்து பேஷண்ட்டாக இருப்பாங்க. அவங்கள வந்து வார்டில் கொண்டு போய் வச்சுடுவோம். ஆனால் அந்த அட்டண்டராக இருக்கேன் பார்த்தீங்களா, எனக்கு வந்து நிறையவே அலைச்சல் இருந்தது. தினமும் வந்து அந்த பிளட் டெஸ்ட்டு, இந்த யூரின் டெஸ்ட்டு இப்படி மாற்றி மாற்றி வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதை வந்து நம்ம போய் கொடுத்து நம்ம வாங்குறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய க்யூ இருக்கும், நிறைய சண்டை சச்சரவு வரும். இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை வந்து இருக்குது. அது பத்தாதுன்னு சொல்லிட்டு அந்த வார்ட்லேயே பார்த்தீங்கன்னா அந்த பேஷண்ட் வந்து படுத்துக்கிறதுக்கு பெட்டெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து நீட்டாக வந்து இருக்கும். ஆனால் அந்த அட்டண்டர்ஸ்லாம் படுக்கிறதுக்கு கீழே தான் படுக்கணும். ஸோ கீழே படுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா கற்பாம்பூச்சிங்க நிறைய இருக்குது. விதவிதமான கற்பாம்பூச்சிங்களை வந்து பார்த்தாச்சு. மூட்டை பூச்சிங்களை கூட பார்த்தாச்சுங்க. அவ்வளோ மூட்டை பூச்சி வந்து இருக்குது, அவ்வளோ அவ்வளோ பெருசாக வந்து இருக்குது. கொசு தொல்லை வேறு பயங்கரமாக இருந்தது. நாங்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 15 to 16 days வந்து நாங்கள் அங்கே ஹாஸ்பிட்டலில் வந்து இருந்தோம். அம்மா வந்து ஓரளவுக்கு பெட்டில் படுத்துப்பாங்க. நான்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். தூக்கம் கூட கெட்டு போச்சு. அவங்களுக்கு அலைச்சலில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த அளவுக்கு வந்து உடம்பு வந்து சோர்வாகி போச்சுன்னா பார்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, இந்த கிளிப்பிங்ஸில் இருக்க இந்த வார்டு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் மெடிசன் வார்டு. நார்மலாக எமர்ஜென்சிலேருந்து இங்கே கொண்டு வந்து வந்து ஷிஃப்ட் பண்ணுவாங்க. அப்புறமா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே செக் பண்ணுவாங்க ப்ராப்பராக. அந்த பிளட் டெஸ்ட்டு, இந்த சுகரு, அதுக்கப்புறம் நார்மலாக இந்த யூரின் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பேச்சுவார்த்தையில் வந்து இருப்பாங்க. அதுக்கப்புறம் என்னன்னு கேட்டுக்கிட்டு இந்த ரேடியேஷன் ஆன்காலஜி ட்ரீட்மெண்ட்டாக எந்த ட்ரீட்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு முடிவு பண்ணுறது இந்த வார்டு தான். அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வார்டுக்கு வந்து மாற்றுவாங்க. ஸோ இதுதான் ப்ரொசீஜர். ஸோ மேக்ஸிமம் எமர்ஜென்சிலேருந்து இந்த general medicine ward, general medicine வார்டுலேருந்து எங்கள் அம்மாவுக்கு கேன்சர்ன்றதுனால ரேடியேஷன் ஆன்காலஜிக்கு வந்து ஷிஃப்ட் பண்ணுற மாதிரி இருந்தது. ஸோ டாக்டர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸாக தான் இருக்காங்க. அந்த பிஜி எல்லாம் கூட பார்த்தீங்கன்னா நல்லாவே பேசுவாங்க.
இப்போ என்னை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நிறையவே வந்து இந்த டெக்னிக்கலாக எனக்கு தெரியுது. ஸோ மெடிக்கலாக கூட பார்த்தீங்கன்னா என்னால் வந்து பேச முடியுது. அதனால் பார்த்தீங்கன்னா டாக்டர் கிட்ட வந்து தெள்ள தெளிவாக எல்லாத்தையும் ஷேர் பண்ணி கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு எங்கள் அம்மாவுக்கு வந்து இந்த ட்ரீட்மெண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாகவே வந்து அந்த ப்ராசஸ் எல்லாமே பண்ணியிருந்தாங்க. மற்றவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயமெல்லாம் சொல்லி புரிய வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகும். ஸோ அவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபேமிலி ஃபேமிலியாக வந்து அங்கே வந்து செட்டில் ஆகிடுறாங்க. ஸோ ஜிஹெச் வந்தாலே பார்த்தீங்கன்னா மாதக்கணக்கில் வந்து உட்காந்துட்டு அதுக்கப்புறம் தான் போகிறாங்க. முக்கியமாக பேஷண்ட்டை கூட அந்த அட்டண்டர் எல்லாம் கரெக்டாக வந்து பார்த்துக்கிறாங்களான்னா கண்டிப்பாக கிடையாது. ஸோ மாத்திரைலாம் கூட பார்த்தீங்கன்னா எக்கு தப்பாக வந்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நிறையவே பார்க்க முடியுது. பட் அது நம்ம வந்து பார்த்து கரெக்டாக வந்து நம்ம ஹேண்டில் பண்ணால் நமக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பேஷண்ட் வந்து குணம் பண்ணிவிட்டு நம்ம வீட்டுக்கு வந்து நல்லாவே கொண்டு வந்துக்க முடியுது. ஸோ இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவுக்கு ரொம்பவே காம்ப்ளெக்ஸாக இருந்தது. யூரின் போக முடியல இல்லையா, ஃபஸ்ட்டு அந்த யூரினை வெளியில் எடுக்கணும், அப்போ தான் உடம்பு வந்து சரியாகும். அதனால் பார்த்தீங்கன்னா அது கத்தீட்டர் வந்து ட்ரை பண்ணாங்க. எவ்வளோ ட்ரை பண்ணாலும் அவங்களால போட முடியல. கடைசியில் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன பசங்களுக்கு மூக்கு வழியாக டியூப் விடுவாங்க பார்த்தீங்களா, அந்த டியூப் அந்த தின்னாக இருக்கும், அந்த டியூப் வச்சு நம்ம வந்து போட்டு பார்க்கலாமே சொல்லிட்டு டெம்பரவரியாக ரொம்ப டிஃப்ரெண்ட் மெத்தடில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மெடிக்கல் ஸ்டூடெண்ட் வந்து ட்ரை பண்ணார். அந்த மாதிரி தான் கத்தீட்டர் வந்து ஆரம்பத்தில் ஒரு 10 நாள் கிட்ட வந்து இருந்தது. அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அசைஞ்சா கூட பார்த்தீங்கன்னா அந்த கத்தீட்டர் வந்து வெளியில் வந்துடும். ஏன்னா கத்தீட்டர்ன்றது உள்ள பலூன் மாதிரி வந்து வீங்கும், அது என்ன தான் பண்ணாலும் வெளியில் வராது. பட் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தின்னா வந்து உள்ளே வந்து சொருகுறாங்க, அது வழியாக வந்து அந்த லிக்விட் வந்து பாஸ் ஆகுது. அதனால பார்த்தீங்கன்னா அந்த யூரின் எல்லாமே லீக் ஆகுது, அந்த இன்ஃபெக்ஷன் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட குளறுபடி இருந்தது. ஸோ டயப்பர்ஸ் வந்து மாற்றணும், இந்த மாதிரி நிறையவே பிரச்சனை இருந்தது. இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நான் தான் ஹேண்டில் பண்ணி ஆகணும், வேறு வழி இல்லை. ஸோ இதெல்லாமே ஹேண்டில் பண்ணி அதுக்கப்புறம் தான் நான் வந்து இப்போ எங்கள் அம்மாவை தேத்தி நான் வீட்டுக்கு கொண்டு வந்து வச்சிருக்கேன்னா பார்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, இந்த பில்டிங்க்கு பேக் சைடு பார்த்தீங்கன்னா முனீஸ்வரன் கோயில் இருக்கும். அந்த முனீஸ்வரன் கோயிலுக்கு மேலே தான் பார்த்தீங்கன்னா அந்த ரேடியேஷன் ஆன்காலஜிக்கு அங்கே வந்து கரண்ட்டு வந்து வைப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த ரேடியேஷன் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த வார்டில் வந்து இருப்பாங்க. ஸோ தினமும் அந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி அந்த ரேடியேஷனுக்காக இறங்கி வந்து வரணும். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த பிளேஸில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு பில்டிங் நல்லாவே இருந்திருக்கு. அது ரொம்ப பழைய பில்டிங் தான். அந்த பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு சில மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஏதோ கேஸ் வந்து வெடிச்சு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பில்டிங் வந்து இனிமேல் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதை ஃபுல்லாகவே டெமாலிஷ் பண்ணிவிட்டு அங்கே வந்து புதுசாக வந்து ஒரு பிளாக் கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் கூட நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ ஜிஹெச்ன்னு நம்ம வந்து சொல்லுவோம், அது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் மாதிரியே இருக்காது. ரொம்ப ஹைடெக்காக ரொம்ப ஹைஃபையாக இந்த ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு ஈக்குவலாக வந்து இருக்கும். அங்கே இருக்க அது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் கூட பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லா வந்து இருக்கும். என்ன அதை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஏன்னா எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா ஜனங்க அதிகமாக இருக்காங்க இல்லையா. ஸோ 24 மணி நேரம் பார்த்தீங்கன்னா பேஷண்ட் மேலே பேஷண்ட் வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ வார்டெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா அவ்வளோவா சுத்தமாக இருக்க மாட்டேங்குது. ஏதோ வந்து அவங்க பெனாயில் வந்து போட்டு துடைக்கிற மாதிரி தான் இருக்கே தவிர ஒரு 5 நிமிஷத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கற்பாம்பூச்சி, ஏகப்பட்ட மூட்டை பூச்சி, அதுக்கப்புறம் ஏகப்பட்ட கொசு எல்லாம் வந்துடுது. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா புதுசாக நோய் ஏதாவது உண்டு பண்ணிடுமான்னு சொல்லிட்டு எனக்கு டவுட்டாக இருந்தது. அந்த அளவுக்கு ஒரு டிஸ்கம்ஃபர்ட் வந்து இருந்தது. பட் மற்றபடி இந்த ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த டாக்டர்ஸ், அந்த பிஜி, அதுக்கப்புறம் அந்த மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ், ஈவன் அந்த நர்சஸ், இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே ஹேண்டில் பண்ணுறாங்க. பட் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து ஓபியா அடிக்கவும் செய்கிறாங்க. அவங்கக்கிட்ட வந்து வேலை வாங்குறதுக்குள்ளே நமக்கு போதும் போதும்னு ஆகுது.
இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டில் இருக்காங்க இல்லையா, இந்த கவர்மெண்ட் ஸ்டாஃப் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா நல்ல சேலரிஸாக தான் இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா பேஷண்ட்டை வச்சுக்கிட்டு கண்ணு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அவங்க அந்த இன்கம் டேக்ஸ்க்காக வந்து ஃபில் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் இங்கேருந்து திருவள்ளூர் போனப்பவுமே பார்த்தீங்கன்னா அங்கேயுமே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அந்த சேலரி பற்றியெல்லாம் ஃபில் பண்ணிட்டு இருந்தாங்க அந்த டேக்ஸ்க்காக. அதனால் அவங்களோட பேசிக் பே, அவங்களோட டோட்டல் பே எல்லாம் பார்க்க முடியுது. எல்லாமே பார்த்தீங்கன்னா 68,000, 98,000, 1,08,000 சொல்லிட்டு எல்லாமே அவ்வளோ நல்ல சேலரிஸில் வந்து இருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து ஓபி அடிக்காமல் கொஞ்சம் பேஷண்ட்டுக்கு வந்து கேர் எடுத்து பார்த்துக்கிட்டாங்கன்னா நமக்கு சந்தோஷம்தான். ஸோ எல்லாரையும் நான் சொல்ல வரல, வெரி ரேர், ஒரு 100ல் ஒருத்தர் 2 பேர் வந்து அந்த மாதிரியும் இருக்காங்க, அதனால் சொல்ல வரேன். ஸோ நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா பாத்ரூம் டாய்லெட்லாம் தேங்க விடக்கூடாது. அதெல்லாமே பார்த்தீங்கன்னா வெளியில் வந்துக்கிட்டே இருக்கணும். நம்ம அதுக்கேற்ற மாதிரி சாப்பிடணும். அப்போ தான் நமக்கு உடம்பு வந்து நல்லா இருக்கும். அப்படி இல்லாதப்ப பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு வந்து உடம்பு ரொம்ப முடியாமல் போச்சு, ரொம்ப சோர்வாயிட்டாங்க, ரொம்ப வந்து அந்த ஃபீவர்லாம் கூட வந்துடுச்சு. முக்கியமாக டாய்லெட் வரவே இல்லைங்க. கடைசி வரையும் ஒரு 10 நாள் அவங்க டாய்லெட் போகாமையே தான் இருந்தாங்க. ஸோ பாத்ரூம் மட்டும் பார்த்தீங்கன்னா கத்தீட்டர் மூலமாக எப்படி எப்படியோ ட்ரை பண்ணி டெம்பரவரியாக வந்து வெளியில் எடுத்துக்கிட்டே தான் இருந்தோம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ஃபெக்ஷனாக வந்துக்கிட்டே இருந்தது. அந்த இன்ஃபெக்ஷனுக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் கூட பார்த்தீங்கன்னா ஆன்டிபயோட்டிக்ஸ்லாம் கொடுத்தாங்க. இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நம்ம கையில் எடுத்துகிட்டு போய் சுத்தம் பண்ணுறது, அதுக்கப்புறம் டெஸ்ட்டுக்கு போய் சப்மிட் பண்ணுறது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப மன உளைச்சலை கொடுக்கும். ஸோ இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா பல வருஷமாக நான் வந்து ஹேண்டில் பண்ணி எங்கள் அம்மாவை காப்பாற்றிக்கிட்டு இருக்கேன். நிஜமாகவே பார்த்தீங்கன்னா அவங்க இந்த மாதிரி ஒரு பிள்ளையை வந்து பெற்றுக்கிட்டதுக்கு ஆச்சரியப்படணும். கண்டிப்பாக வந்து எத்தனை பேர் செய்வாங்கன்னு தெரியல, நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு நாளைக்கு ஏதாவது ஆச்சுன்னா கூட செய்வாங்களான்னு தெரியல. எனக்கு ஃபஸ்ட்டு யாரும் இல்லை பார்த்துக்கிறதுக்கு. எனக்கு கல்யாணமாகி எனக்கு குழந்தை பிறந்தா கூட இந்த மாதிரி இந்த அளவுக்கு வந்து பார்த்துப்பாங்களான்றது டவுட்டு தான். நிஜமாகவே எங்கள் அம்மா வந்து கொடுத்து வச்சிருக்கணுங்க இந்த மாதிரி ஒரு பிள்ளையை பெற்றுக்கணும். ஏன்னா அது வந்து நானே சொல்கிறேன், ஏன்னா எனக்கே தெரியுது நான் படுற கஷ்டம் எல்லாமே. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அலைஞ்சு அலைஞ்சு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து உடம்பு முடியாமல் போச்சு. நமக்கும் பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் போய் எடுத்துக்கிற அளவுக்கு ஆகி போச்சு. நம்மளும் பார்த்தீங்கன்னா அந்த டெஸ்ட் இந்த டெஸ்ட்னு சொல்லிட்டு அங்கேயே ஜிஹெச்லலாம் பார்த்துக்க முடியுது. அப்போ ஓபியில் போய் நம்ம பார்க்கணும். நமக்குமே பார்த்தீங்கன்னா அலைச்சல் அதிகமாக தான் இருக்கும் அங்கே. ஸோ ஓபிக்கு போனால் கூட பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக, அதுக்கப்புறம் ரெண்டாவது நாள் வர சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் 1 வீக் கழிச்சு வர சொல்லுவாங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய அலைச்சல் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம லீவெல்லாம் போட்டுட்டு நம்ம அங்கே போயிட்டு நம்ம ஓபியோ இல்லைன்னா இந்த ட்ரீட்மெண்ட்டுக்காக இந்த பேஷண்ட் கூட இருக்கிறது, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவும் கஷ்டமான ஒரு ப்ரொசீஜர்ஸ் தான். ஆனால் அது எல்லாத்தையும் தாண்டி தான் வரணும், என்ன பண்ணுறது. ஸோ அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே இருக்க அந்த பாத்ரூம் எல்லாம் வெளியில் வர வர பார்த்தீங்கன்னா அந்த இடிமான்னு சொல்லுவாங்க, அந்த ஃபுட் ஸ்வெல்லிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா டாக்டர் வந்து ப்ரெஸ் பண்ணுறாங்க. ப்ரெஸ் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா அந்த குழி அப்படியே இருக்குது. அந்த குழி அப்படியே இருந்தால் நல்லது தான் போல், அதனால் வந்து தேத்திடலாம்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த யூரின் வெளியில் எடுக்க எடுக்க பார்த்தீங்கன்னா அந்த கெராட்டினன் லெவல்ஸ் எல்லாம் அப்பப்போ வந்து டெஸ்ட் எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அது வந்து 2.8 லெவலில் இருந்து பார்த்தீங்கன்னா 1.6க்கு வந்து குறைஞ்சி போச்சு. அதனால் 1.6 அதிகம் தான். எனக்கு வந்து அந்த கெராட்டினன் லெவல் வந்து 1.1 இருக்குது எப்பயுமே. அது மேக்ஸிமம் லெஸ் தென் 1.3 வந்து இருக்கணும். இப்போ அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக எடுத்த டெஸ்ட்டில் 1.6 தான் இருக்குது. அப்போ அந்த மாதிரி இருக்கப்ப நம்ம கிட்னி வந்து சேஃப் தான், கிட்னி வந்து கெட்டு போகாது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த நேரத்துக்கு நம்ம வந்து கொண்டு போய் நம்ம காமிச்சாதாங்க. அப்படி இல்லைன்னா அந்த உள்ளுக்குள்ளே இருக்க அந்த உறுப்பு எல்லாமே கெட்டு போச்சுன்னா அதுக்கப்புறம் டாக்டர் நினச்சா கூட காப்பாற்ற முடியாது, கடவுள் நினச்சா கூட காப்பாற்ற முடியாது. ஏன்னா எந்த பொருளாக இருந்தாலும் அது நல்லா இருக்கப்போ போய் நம்ம வந்து சரி செஞ்சுக்கணுமே தவிர ரொம்ப வந்து வீணாக போனதுக்கப்புறம் கண்டிப்பாக சரி செஞ்சாலும் தாங்காது. அதுதான் யதார்த்தம். ஆனாலுமே எங்கள் அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2018 வயிறு வலின்னு துடிச்சப்ப நான் உடனே பார்த்தீங்கன்னா எக்மோர் ஹாஸ்பிட்டலுக்கு கால் பண்ணி சொல்லிவிட்டு அங்கே வந்து கேட்டதுக்கு கொண்டு வாங்க பரவாயில்லன்னு சொல்லியிருந்தாங்க. அங்கே ஒரு இன்ஜெக்ஷன் கூட போட்டாங்க. அந்த இன்ஜெக்ஷன் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவுக்கு வந்து சரியாக போச்சு. ஸோ நைட்டு வந்து நாங்கள் அங்கேயே வந்து படுத்திருந்தோம். காலையில் ஓபி மூலமாக நம்ம உள்ளே வந்து போகணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஓபி மூலமாக பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்டுக்காக போகிறேன். எனக்கு அந்த ப்ரொசீஜர்லாம் தெரியல, எனக்கு வந்து கான்ஃபிடென்ட்டும் இல்லை. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு 20 வயசு பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெக்னெண்ட்டாக வந்து அட்மிட் ஆகி அந்த பொண்ணு வந்து செத்துட்டு இருக்கு, குழந்தை மட்டும் பொழைச்சிருக்கு. இந்த மாதிரி நிறைய கண்ணில் வந்து படுது. அதனால் ஃபஸ்ட்டு அபசகுணமாக இருக்கே எதுக்குன்னு சொல்லிட்டு நான் கடைசியாக பார்த்தீங்கன்னா அந்த அட்மிஷனுக்கு ஓகேவா இல்லைனா நீங்கள் வந்து வெளியில் பார்த்துக்கிறீங்களான்னு கேட்குற நேரம் நாங்கள் வெளியில் பார்த்துக்கிறோம்னு சொல்லிட்டு வெளியில் கூட்டிகிட்டு வந்தது தான் தப்பாக போச்சு. ஒருவேளை எக்மோர்லேயே இருந்திருந்தால் அங்கேயே பார்த்தீங்கன்னா 2018 நல்லா வந்து ஆப்ரேஷன் பண்ணி அவங்களே ரேடியேஷன் ட்ரீட்மெண்ட்டோ கீமோதெரப்பியோ வந்து கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா இப்போ இவ்வளோ தூரத்துக்கு கஷ்டப்பட்டுருக்க தேவையில்லை. மேபி அதுக்கப்புறம் அது எப்படி மாறி இருக்குமோ தெரியாது இல்லையா? ஸோ எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு நெகட்டிவும் இருக்கும் பாசிட்டிவும் இருக்கும். அதனால் இப்படி வந்து ஆகிப்போச்சு அந்த வாட்டி. ஸோ அந்த டைமில் நான் மஸ்கட்டில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா அந்த ஜாப் வந்து நம்ம விட முடியாது. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கடன் வாங்கியிருந்தேன். இந்த ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் வேறு பாதியில் நிற்கிது. எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அடி. அதனால் பார்த்தீங்கன்னா ஆழம் தெரியாமல் நம்ம காலை விடக்கூடாது, நம்ம தேவையில்லாத தப்பான முடிவெல்லாம் எடுத்துக்கிட்டு நமக்கு நஷ்டம் தான் சொல்லிட்டு சரி 1 வீக்கில் வந்து முடிஞ்சிடும் இல்லையா, சார் ப்ரைவேட்டில் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அப்போ ஒரு 80,000 ரூபாய் செலவு பண்ணி அம்மாவுக்கு வந்து அந்த கர்ப்பப்பை ரிமூவல் ஆப்ரேஷன்லாம் பண்ணியிருந்தோம். ஸோ இதுதான் ஆரம்பிச்சது. அப்போ வந்து அந்த பப்ளிக் ஹெல்த் சென்டர்லேயாவது கொஞ்சம் சஜஷன் நல்லா பண்ணி ரேடியேஷன் ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்துருந்தாங்கன்னா இன்றைக்கி இவ்வளோ தூரம் வந்திருக்காது. பட் இன்றைக்கி வந்து நான் அவங்களுக்கு கொண்டு போயிட்டு தேர்த்துக்கிட்டே தான் இருக்கேன். இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கேன்சரு பின்னாடி ஸ்பைனல் கார்டில் வந்து ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. அதனால தான் பார்த்தீங்கன்னா அவங்களால வந்து டாய்லெட் போக முடியல. ஸோ கரண்ட்டை வைக்க ஆரம்பித்து ஒரு 7 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக டாய்லெட் வந்துக்கிட்டே இருந்திருக்கு. அது வந்து டைப்பர்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களே வந்து க்ளீன் பண்ணிக்க வந்து சொல்லியிருந்தேன். யூரின் கூட பார்த்தீங்கன்னா கத்தீட்டர் வந்து ஒரு 4 டேஸ் ரேடியேஷன் ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் அந்த பிஜிஎல்லாம் ட்ரை பண்ணி பார்த்தாங்க. ஒரு சிலர் எஃபோர்ட் போட்டு ட்ரை பண்ணுறாங்க, அந்த கத்தீட்டரே உள்ளே போயிடுச்சு. ஸோ இப்போ வந்து நார்மல் கத்தீட்டரில் தான் இருக்காங்க. இது வந்து சேஃப், இது வந்து உள்ளெல்லாம் உருவிட்டெல்லாம் வராது. அதனால் இவ்வளவையும் தாண்டி தான் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்லாம் நடந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரேடியேஷன் வந்து 10 நாள் வந்து சஜஸ்ட் பண்ணாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷனுக்காக நாங்கள் வந்து போயிருந்தேன். அந்த நாள் பார்த்து பார்த்தீங்கன்னா யாருமே இல்லையே பக்கத்துலன்னு சொல்லிட்டு ஃபோன் மேலே ஃபோன் போட்டுக்கிட்டே இருந்தாங்க. நான் எவ்வளோ சொன்னாலும் அவங்க ஏற்றுக்கவே இல்லை. ஸோ நான் திரும்பி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் வந்து கண்டிப்பாக அட்டெண்டர் இருக்கணும், உங்களால் பார்த்துக்க முடியாது, நீங்கள் ஒருத்தர் தான் பார்த்துக்கிறீங்க, 2 வாரமாக பார்த்துக்கிறீங்க, நாங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம், யாருக்காக இருந்தாலும் கஷ்டம்தான். அம்மாவுக்கு வந்து இப்போ டாய்லெட் போக ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ பாத்ரூம் எல்லாம் கூட குவான்டிட்டி வைஸ் நல்லாவே வருது. அதனால் அவங்களுக்கு உடம்பு வந்து தேறிடுச்சு, 8 கரண்ட் போதும், நீங்கள் வந்து வீட்டுக்கு கொண்டு போயிடுங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நல்லா சரி பண்ணதுக்கப்புறம் ஒரு 2 கரண்ட்டு வேணான்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணி அனுப்புனாங்க. அது ஏதாவது பாலிடிக்ஸா இல்லைனா வந்து போதும்னு சொல்கிறாங்களான்னு தெரியல. பட் ஆனால் பெரிய டாக்டர் என்கிட்ட பேசியிருந்தாங்க. ஸோ இது ஏஜ் வைஸ் பார்த்தாலும் ரேடியேஷன் நிறைய உடம்புக்கு பட்டால் உடம்புக்கு நல்லது இல்லைப்பா, அதனால் நீ வந்து இப்போ கொண்டு போயிடு, என்னதான் இருந்தாலும் கேன்சர் வந்து முத்தி போச்சு, அதை வந்து மனசில் வச்சுக்கோ, அப்பப்போ இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும், நீ தான் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து கான்ஃபிடென்ட் கொடுத்து எங்கள் அம்மாவையும் பார்த்தீங்கன்னா டிஸ்சார்ஜ் பண்ணிக்கலாம்னு சொல்லி எனக்கு எழுதி கொடுத்தாங்க. ஸோ கிட்டத்தட்ட 12ஆம் தேதி வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம். 28ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு தான் நாங்கள் வீட்டுக்கு வந்து திரும்பி வரோம். ஸோ 12ஆம் தேதி காலையில் கிளம்பி 28ஆம் தேதி நைட்டு தான் நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்து வரோம். ஸோ கிட்டத்தட்ட பாருங்கள், கிட்டத்தட்ட இதுவே ஒரு 16 நாள் நாங்கள் ஹாஸ்பிட்டலில் இருந்திருக்கோம். ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவும் கஷ்டப்பட்டேன் நான். ஆனால் இப்போ இந்த கிளிப்பிங்ஸில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, இதுதான் அந்த முனீஸ்வரன் கோயிலுக்கு மேலே இருக்க வார்டு. இந்த வார்டில் வந்து அம்மா வந்து படுக்க வச்சுருந்தாங்க. அங்கேருந்து தான் அந்த ரேடியேஷனுக்காக நாங்கள் வந்து கீழே இறங்கி வந்துக்கிட்டு இருந்தோம். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 ரேடியேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களால நடக்க முடிஞ்சது. அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க விட்டு நான் வந்து கொண்டு வந்தேன். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஃபிசிக்கல் எக்ஸசைஸ்லாம் கூட கொடுக்கணும். அப்படி கொடுத்தா தான் அவங்களுக்கு உடம்பு வந்து நல்லாவே குணமாகும். ஸோ இதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா அந்த பில்டிங் ரொம்ப பழைய பில்டிங்கு, நிறைய கிராக்ஸ் இருந்தது. அந்த பீம்ஸ் எல்லாம் கூட பார்த்தீங்கன்னா அப்படியே இடிஞ்சு விழுற மாதிரி இருந்தது. ரொம்பவுமே ரிஸ்க் இருக்குது. அந்த மாதிரி ஒரு இடத்துல தான் பேஷண்ட்ஸை வந்து வச்சுருக்காங்க. அதெல்லாம் கூட இன்டிமேட் பண்ணியாச்சு. கூடிய சீக்கிரம் வந்து அந்த வார்டெல்லாம் கூட மாத்திரதான் அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ ஜிஹெச்சை பொறுத்தவரையும் எல்லாம் நல்லா தான் பண்ணுறாங்க. பட் கொஞ்சம் வந்து ஸ்லோவாக பண்ணுறாங்க. ஸோ ஒரு சிலருக்கு வந்து தெரியுது இல்லையா, என்ன மாதிரி ஆளுக்கு நிறையவே வந்து மெடிக்கலாகவும் தெரியுது. அதனால் நான் டக்கு டக்கு நான் கேட்டு வந்து ஃபாஸ்ட்டாக வந்து மூவ் பண்ண வைக்கிறேன். பட் மற்றவங்களுக்கு சாத்தியம் இல்லை இல்லையா, அந்த மாதிரி நேரத்தில் அது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ அம்மா வந்து உடம்பு நல்லாவே தேத்திட்டு கடைசியாக பார்த்தீங்கன்னா ஓலா காரில் தான் நான் வந்து கொண்டு வந்திருந்தேன். ஸோ ஓலா காருக்கு கூட பார்த்தீங்கன்னா 800 ரூபாய் வந்து சார்ஜ் பண்ணியிருந்தாங்க அங்கே ஜிஹெச்லேருந்து எங்கள் வீட்டுக்கு. ஸோ இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா அந்த செலவு இந்த செலவுன்னு சேர்த்து ஒரு 4000 ரூபாய் தான் ஆயிருக்கு. ஸோ மற்றபடி இந்த ட்ரீட்மெண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த காப்பீட்டு திட்டத்தில் ஃப்ரீயாகவே பண்ணிட முடியுது. இது நம்ம வெளியில் போயிருந்தால் கண்டிப்பாக லட்சக்கணக்கில் ஆயிருக்கும்.
ஸோ இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா பாத்ரூம் போக முடியாமல், டாய்லெட் போக முடியாமல் இருந்தது. ஸோ பாத்ரூம்க்கு வந்து கத்திட்டர் வந்து போட்டு விட்டுட்டாங்க. ஸோ டாய்லெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தடவை வந்து இனிமா கொடுத்து வெளியில் எடுத்தாங்க. அது ஜென்ரல் மெடிசன் வார்ட்லேயே எடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் ரேடியேஷன் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காகவே டாய்லெட் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சால்வ் ஆனதுக்கப்புறம் டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பேலியேட்டிவ் கேர் தான், கம்ப்ளீட் க்யூர் கிடையாது. அதனால் அவங்களே நம்ம ஒன்றும் குறை சொல்ல முடியாது. ஸோ இந்த இனிமாலாம் கூட பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட தான் வாங்கிட்டு வர சொல்லுவாங்க. அது கூட பார்த்தீங்கன்னா 300 ரூபாய் கொடுத்து நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த மாதிரி ஒரு சில டெஸ்ட்டு இந்த மாதிரிலாம் நம்மளால் அங்கே எடுக்க முடியலன்னா வெளியில் அனுப்புவாங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஃபினான்ஷியலாக ப்ரிப்பேராக இருக்கணும். ஸோ அதுக்கப்புறம் இந்த ஸ்பைனல் கார்டில் ஸ்ப்ரெட்டாக இருந்த அந்த கேன்சர் கூட ரேடியேஷன் மூலமாக வந்து இலகிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் தான் டாய்லெட் போக முடிஞ்சது அவங்களால.
ஸோ இந்த வீடியோ பதிவில் நான் எனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையுமே, எனக்கு நடந்த எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நான் பர்சனலாக ஃபீல் பண்ண எல்லாத்தையுமே நான் ஷேர் பண்ணிட்டேன். கண்டிப்பாக இது வந்து பார்த்து எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இது ஒரு இன்ஸ்பைரிங்காக இருக்கும். உங்கள் வீட்லேயும் யாராவது இந்த மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னா அவங்களையும் நீங்கள் இந்த மாதிரி வந்து அஃபோர்டபுளாக வந்து உங்களால் காப்பாற்ற முடியும். ஸோ ஜிஹெச் கொண்டு போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து பொழைச்சிடுவாங்கன்னு தான் எனக்கு தோணுது. அது வந்து கடவுள்கிட்டையும் இருக்குது இல்லையா, அதையும் நம்ம வந்து பார்க்கணும்.